Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று இருபத்தி இரண்டு ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
From the aircraft.
உண்மையா இருக்கிறவங்களும் அன்போடு இருக்கிறவங்களும் யாருக்குமே அஞ்சணுன்ற அவசியமே கிடையாதுங்க.
Should there be loss of oxygen
இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில வெற்றி நிச்சயம்.
from the
இது வேத சத்தியம்.
mouth
இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய். இருபத்தி இரண்டு கேரட் ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய்.
வா வா என்ன பண்ற?
நேற்று காலையில் ஒரு கிராம் தங்கம் ஒன்பதனாயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது.
ஹலோ, எங்கடா போயிட்டு இருக்க?
அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால்
வேலை
Follow the flow
கிராம் ஒன்றிற்கு நூற்றி பதினைந்து ரூபாய் உயர்ந்துள்ளது.
எங்க அவன்?
அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் உயர்ந்துள்ளது.
எங்க அவன்? பர்மாக்காரன், பர்மாக்காரன்,
இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரத்தி இருநூற்றி எழுபது ரூபாய்.
பர்மாக்காரன் ஆளை காணுமே. அதோட போனோம்னா காலைல போனோம், இன்னும் ஆளை காணோம். என்னம்மா?
இருபத்தி நான்கு கேரட் பத்து கிராம் தங்கம் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்.
நான் பர்மாக்காரனை பாரு, அவன் அவன் ஏரியாவுக்கு வந்து அவன் வீட்டு கதவு தட்டினானா அவன் அடங்குவாரு பாரு.
வெள்ளி ஒரு கிராம் நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்.
சரி சரி, பார்த்து வண்டி விட்டு போடா நீ.
நேற்று காலையில் ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை வெள்ளி விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு இரண்டு ரூபாய் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு கிலோ ஒன்றிற்கு இரண்டாயிரம் ரூபாய் உயர்ந்துள்ளது. நன்றி. வாழ்க வளமுடன்.